நாங்கெல்லாம் போட்டுவோம் சொல்லுவோம்பா.
போற்றி சொல்கிறோம்ப்பா நாங்கள்.
ஓம் விண்ணவா போற்றி, விலங்கு உயர் வீரா போற்றி, சின்னவா போற்றி, அனிமா மலர் பறவை அரசே போற்றி, ருத்ர அக்னியே போற்றி, மந்திர துதி தேவா போற்றி, மாமலை சக்தியே போற்றி, சர்வ வியாபியே போற்றி, சங்கரா போற்றி, காலனுக்கு காலனாய் போற்றி, கருத்தினில் நிறைந்தவா போற்றி, பிறவி பயமறுத்தவனே போற்றி, நிரந்தரம் மாணவனே போற்றி, நியாயம் தருபவனே போற்றி, வீரபத்திரனே போற்றி, ஆயிரம் நாமம் உடையாய் போற்றி, மகாதேவா போற்றி, நரசிம்மரை குளிர வைத்தாய் போற்றி, நான்மறை ஆனாய் போற்றி, சூலினி உடனுரை தேவா போற்றி, அதர்வன காளியை அழைத்தாய் போற்றி, மந்திரம் ஆள்பவனே போற்றி, கம்பத்தில் நின் நிற்பவரே போற்றி, கோபக்கனலே போற்றி, சூர்நகம் கொண்டவனே போற்றி, லிங்கபதியே போற்றி, ருத்ர தாண்டவா போற்றி, சக்தி துணைவா போற்றி, சாந்தி அருள்வாய் போற்றி, சக்தியை சாட்சியாய் போற்றி, சத்திய உருவே போற்றி, முத்தொழில் தலைவா போற்றி, புவனம் படைப்பாய் போற்றி, ஆட்டி படைப்பாய் போற்றி, அறம்பொருள் இன்பம் அளிப்பாய் போற்றி, அமிர்த அரசே போற்றி, சித்தர்கள் சிந்தை புகுந்தாய் போற்றி, ருத்ரமூர்த்தியே போற்றி, காலகாலனாயிருப்பாய் போற்றி, சிந்தாமணி ஜீவனே போற்றி, சித்தாந்த சித்தனே போற்றி, பரமானந்தமான போற்றி, பரபிரம்மனே போற்றி, பரபிரம்ம ஜோதியே போற்றி, கைலாச வாசா போற்றி, திருபுவனேசா போற்றி, நடுக்கம் தீர்ப்பாய் போற்றி, நம்பினோர் நலம் அருள்வாய் போற்றி, ஏவல் தீர்ப்பாய் போற்றி, சூனியம் அருள்வாய் போற்றி, கொடுமைகள் தீர்ப்பாய் போற்றி, எண்ணியது அருள்வாய் போற்றி, திண்ணியது நெஞ்சம் தருவாய் போற்றி, திடமாய் காரியம் செய் வைப்பாய் போற்றி, தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி, திரு அருள் தருவாய் போற்றி, வழித்துணை வருவாய் போற்றி, எட்டு திசையும் காப்பாய் போற்றி, நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி, நம்பி வருவார்க்கு அருள்வாய் போற்றி, நமச்சிவாய திருவே போற்றி, சிவசூர்யா போற்றி, சிவசுடரே போற்றி, அச்சரகாரனே போற்றி, ஆதி சிவனே போற்றி, கால பைரவா போற்றி, திகம்பரா போற்றி, ஆனந்தா போற்றி.
மணியண்ணா இப்படியே எடுத்துன்னு இப்படியே வச்சுருங்க. விடுங்க, கரெக்டாக இருக்கு, விடுங்க. தூக்கு மேலே தூக்கு, தலை மறைக்குது பாருங்க பிரபாகர். ஆ விடுங்க, அப்படியே விடு, அப்படியே விடு, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ம் போடு, விடுங்க. போய் பேசுங்க ஓரமாக போய். சும்மா லைட்டாக விடுங்க. கரெக்டாக விட்ருங்க.
காலத்தின் வடிவே போற்றி. காப்பாய் காற்றாய் வருவாய் போற்றி. கர்ப்பம் காப்பவனே போற்றி. காத்து கருப்பு அழிப்பவனே போற்றி. எல்லையில்லா பொருளே போற்றி. கல்லாலங்கி அமர்ந்தாவனே போற்றி. வல்லவர் வாழ்த்தும் தேவா போற்றி. எல்லாமாய் இருப்பவனே போற்றி. மூல குருவே போற்றி. தெவிட்டதேனே போற்றி. விளக்கு தீபத்தில் ஒளிர்பவனே போற்றி. அமரர் படை தலைவா போற்றி. வான் வைத்தாய் போற்றி. முழு முழு தூக்கிய சிறந்தவனே போற்றி. அழைத்ததும் வருவனே போற்றி. சூலினி தாயின் சுகத்தோனே போற்றி. பிரத்யங்கரா பிராணநாதா போற்றி. அம்பலத்தாடும் அரசே போற்றி. நகமே ஆயுதமாய் கொண்டவனே போற்றி. நலம் தரும் தேவா தெய்வமே போற்றி. உள்ளத்தில் உறைபவனே போற்றி. சிந்தனைக்கினிய செல்வனே போற்றி. திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி. யாவையும் யாவரும் ஆனாய் போற்றி. வேதம் தொழும் வெங்கே போற்றி. வெற்றியை நாடுவோர் உள்ளமே போற்றி. நோய் தீர்க்கும் நொடியாய் போற்றி. மூவர்க்கெல்லாம் மூலவா போற்றி. மூவர்க்கு முந்திய முதல்வா போற்றி. முற்றும் துறந்தோர் முற்றும் துறந்தோர்க்கு அருள்வாய் போற்றி.
இது என்ன ஆச்சுன்னா? அது இது அனுப்புறது,
முக்தி வழி செய்வாய் போற்றி. பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி.
சேனலுக்கு அனுப்புறது, அடுத்த சேனலுக்கு.
பக்தர் தன் துயர் நீக்கும் ஒளியே போற்றி.
இது இது அதெல்லாம் பாயிண்டட்.
முக்தர்கள் ஜீ ஜீவனே போற்றி. முழு முழுவதுமாய் எம்மை காப்பாய் போற்றி. அடியார்க்கு அடியனே போற்றி. அருட்பெருஞ்சோதி அண்ணலே போற்றி. வெள்ளிக்கு வாழ் தந்தாய் போற்றி. குருவுக்கு குரு தந்தாய் உயர்ந்தவா போற்றி. பூரண சரபேசா போற்றி போற்றி. ஓம் பூரண சரபேசா போற்றி போற்றி. எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி. எரி சுடராய் நின்ற இறைவா போற்றி. கொல்லார் மழ்வாட் பறையாய் போற்றி. கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி. கல்லாதர்காற் சித்தரியாய் போற்றி. கற்றாய் இரும்பை களைவாய் போற்றி. வில்லால் வீரணம் எய்தாய் போற்றி. வீரட்ட காதல் விமலா போற்றி. அகிலாண்ட நாயக பிரம்மாண்ட கோடி சூலினி பிரத்யங்கரா சமேத சரபேஸ்வர பெருமான் புஷ்பார்ச்சனம் சமர்ப்பணம். ஓம் சாலுவேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹே தன்னோ சரப பிரச்சோதயா. அஷ்டபாதாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹே தன்னோ சரப பிரச்சோதயா.
நரசிங்க உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் சோர்வே ஹரஹர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன். சாலிவேசாய சிறைகரந்தன் கண்ணீரும் கூவி கூப்பிடுவேன். பரம்பொருள் என்னை காத்தருளும் பரம்பொருளே சரபேசா
ஓம்.
பரம்பொருளே சரபேசா வாயு வாயு.
ஹர மகா.
ஓம் சரபேஸ்வரா போற்றி. ஓம்.